வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொரு பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்லதை கொண்டு வந்து சேர்த்துட்டு இருக்குன்றதை நினைக்கும் போது எனக்கு மனநிறைவாக இருக்குது, மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஐயா, நீங்கள் வாட்ஸ்அப்பில் கருத்துக்களை பதிவிடக்கூடிய அந்த கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு கருத்துக்களும் என்னுடைய மனதில் ஆழமாக பதியுது. ஏன்னா அந்த அளவுக்கு நல்லதை ஈர்க்கக்கூடிய மனிதர்களாக நீங்களும் மாறிட்டு இருக்கீங்க. கொடுக்கக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு மட்டும் இல்லை, எனக்கும் வந்து நல்ல ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்திட்டு இருக்கு. ஆகவே அனைவரும் சேர்ந்து இனி நல்ல எதிர்காலத்திற்கான வழிகளை அமைத்துக் கொள்வோம். அந்த வகையில் இந்த பதிவு கும்பராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆரம்பமாகிறதுக்கு முன்னாடி குறிப்பாக திருமணமான கும்பராசிக்காரங்க வாழ்க்கையில், அதாவது திருமண வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்கள் தான் இந்த பதிவை முழுமையாக தெளிவாக கேட்டு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை கடந்த பல வருடமாக நீங்கள் பட்ட கஷ்டங்கள், துன்பங்கள், வேதனைகள், சோதனைகள் என்னென்னன்றதெல்லாம் நான் ஏற்கனவே பல பதிவுகளில் சொல்லியிருந்தேன். அதை பலரும் அதிர்ச்சியாக பார்த்துருந்தீங்க, நிறைய பேர் மிரண்டுட்டீங்க. ஐயா ஆமாங்கய்யா, சொன்னது எல்லாம் அப்படியே நடந்திருந்தது அப்படின்னு கமெண்ட் செக்ஷன் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்போ இனி வரக்கூடிய அந்த புத்தாண்டு எப்படி அமைத்து கொள்ள போகிறோம் என்பதை பொறுத்து தான் இனி வரக்கூடிய நிறைய நல்லதை நம்ம பார்க்க இருக்கோம். ஆகவே இந்த பதிவு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆரம்பமாகிறதுக்குள்ள கும்பராசியில பிறந்தவர்கள், திருமணமானவர்களுக்கு குறிப்பா இந்த பதிவுகள் கண்ணில் பட்டுருச்சு அப்படின்னாவே நான் நம்புற முழுசா உங்களுக்கு இறைவனுடைய அருள் முழுமையா இருக்குன்னு நான் நம்புறேன். இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு துணை நிற்குதுன்னு நான் நம்புறேன். ஏன்னா காரணம் இல்லாமல் யாருக்கும் ஒரு விஷயங்கள் கண்களில் படவோ காதில் கேட்கவோ இருக்காது. காரணத்தோட தான் எந்த ஒரு விஷயமும் நம்ம கண்ணில் படுது, காதுகளில் கேட்கிறது. அந்த பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய அறிகுறிகளை புரிந்து கொண்ட மனிதன் தன் வாழ்க்கையை மிகப்பெரிய இடத்தில் அமைத்துக் கொள்வான். அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த காலநிலையும் அவனுக்கு சாதகமாகவே மாறிட்டு இருக்கும். அப்ப அதற்கான வழிகளை தெரிந்து கொள்வதற்காக நம் பதிவுகள் உங்களுக்கு கை கொடுக்கும் நான் நம்புறேன். ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. எப்படி நம் பதிவுகள் இன்னைக்கு பார்த்தவங்க மனதில் என்னமோ தெரியலைங்க ஐயா, உங்க பதிவை பார்த்ததுக்கு அப்புறம் என் மனதில் ஒரு இனம் புரியாத ஒரு அதிர்வலைகள், அந்த அதிர்வலைகள் என்னை நல்லதை நோக்கி இன்னைக்கு நடைபோட வச்சிருச்சு அப்படின்னு சொன்னீங்களோ அதே போலதான் நாம் நம்பிக்கையோட கொடுத்த மூலிகை சாம்பிராணியும். அவ்வளவு எளிதில் இந்த சாம்பிராணி வந்து பெரும்பாலும் எல்லா எத்தனை பேர் நம்ம பதிவுகள் பார்த்துருந்தாங்க, அதில் நான் தெளிவாக சொல்லியிருந்தேன், ஐயா எல்லாரும் பார்ப்பாங்க, நிறைய பேர் அப்படியே கடந்து போயிடுவாங்க, ஆனால் ஒரு சிலருக்கு மட்டுமே இதை வாங்க வேண்டும் என்ற எண்ணம் தோன்றும். அவர்களை தேடி இந்த சாம்பிராணி வரும். வரக்கூடிய அந்த சாம்பிராணி, அந்த ஆன்மீக பொருளை அவர்கள் பயன்படுத்த ஆரம்பிப்பார்கள். அதன் பிறகு அவர்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், மனதில் ஏற்படக்கூடிய சிந்தனைகள் அவங்களுடைய முன்னேற்றத்திற்கு அவங்களே காரணமாக மாறுவாங்க. ஏன்னா அதற்கான நல்ல அதிர்வலைகளை இந்த ஆன்மீக பொருள் கொடுக்கும்னு நான் நம்பிக்கையோடு கொடுத்தேன்.
நல்ல நல்ல மூலிகைகளை செலக்ட் பண்ணி எடுத்து காய வச்சு பவர்ஃபுல்லான ஒரு மூலிகைகளை கொடுத்து பேக்கிங் பண்ணுறதுக்கு முன்னாடியே பூஜை அறையில் உட்காந்து அதற்கான சக்தி வாய்ந்த மந்திரங்களை கூறி நம்ம பேக்கிங் பண்ணி கொடுக்கும்போதே நல்ல மனசோட கொடுத்தோம். வாங்குறவங்களும் அதே நல்ல மனசோட வாங்கினாங்க. அப்போ வாங்கியவர்களுக்கு நல்லது நடக்காமல் இருக்குமா? வாங்கிய அனைவர்களும் நீங்கள் கொடுத்த அந்த ரிவ்யூ எல்லாமே கண்டிப்பாக நான் ஒரு நாள் பதிவுகளாக போடுறேன். அப்போ நீங்கள் பாருங்கள், புதிதாக வாங்கக்கூடிய அந்த எண்ணம் உள்ள நபர்களுக்கு தெரியும் இது எந்த அளவுக்கு போய் எல்லாருக்கிட்டையுமே கனெக்ட் ஆகிருக்கு, எப்படிப்பட்ட மாற்றத்தை கொடுத்துருக்குன்ட்டு. இதை நான் ஏதோ பிஸ்னஸ்க்காக வியாபாரத்துக்காக சொல்கிறேன்னு நினைக்கிறவங்க சில பேர் அப்படி நினைக்கிறவங்க இருக்காங்க, நினைக்கிறவங்க நினச்சிக்கிட்டோம். ஆனால் வாங்கியவர்களுக்கு தெரியும் நாம் எதற்காக இதை கொடுத்தோம் அப்படின்னு. அவ்வளவு சீக்கிரம் அவ்வளவு எளிதில் நம்ம சேனல் மூலமாக எந்த ஒரு ஆன்மீக பொருட்களும் நம்ம அவ்வளவு எளிதில் கொடுக்க மாட்டோம். ஆனால் கொடுக்குறோம் அப்படின்னா அது பவர்ஃபுல்லாக இருந்தால் மட்டும்தான் தருவோம். ஆகவே இப்போது இந்த புத்தாண்டு நெருங்கிட்டு இருக்கிறதுனால ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க முன்னாடியே கொஞ்சம் ஆர்டர் பண்ணிக்கோங்கய்யா. ஏன்னா இதை நான் ஒரு ரெக்யூஸ்டாக கேட்டுக்கிறேன், ஒரு பணிவன்புடன் நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா அந்த கடைசி நேரத்தில் இந்த பண்டிகை காலம் பக்கத்தில் வர்றப்ப எல்லாரும் அதிகமாக ஆர்டர் பண்ணுறதுக்கு நிறையா மெசேஜ் பண்ணுறீங்க. இன்றைக்கே இப்போவே பார்த்தீங்கன்னா நிறைய மெசேஜ் வந்துட்டுருக்கு. நேரங்காலம் ஒதுக்கி தான் நான் உங்களுக்கு எல்லாமே ரிப்ளை பண்ணிட்டு இருக்கேன். இப்போ வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுறவங்க கூட என்னப்பா என்ன ரிப்ளை வரலன்னு எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க, கோச்சிக்காதீங்க. சூழ்நிலை என்னன்னா எல்லோருக்குமே வாழ்க்கையில் ஏதாவது ஒரு தேவைகள் இருந்துட்டு இருக்கு. நம்ம பதிவுகள் பார்க்கும் பொழுது இவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் நமக்கு நல்லபடியாக கனெக்ட் ஆகுது, அப்போ இவர் கொடுக்கக்கூடிய பொருட்கள் நமக்கு கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகுன்ற நம்பிக்கையில், அந்த நம்பிக்கையின் பேரில் எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சுட்டே இருக்கீங்க. அப்போது நிறைய மெசேஜ் வருது. ஒரு நாளைக்கு நிறைய மெசேஜ் வர்றப்ப நம்மளால எல்லாருக்குமே உடனே உடனே ரிப்ளை பண்ண முடியல. ஏன்னா ஒருத்தருக்கு ரிப்ளை பண்ணால் அவங்க கிட்ட கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிடம் பக்கமாக நம்ம கான்வர்சேஷன் பண்ண வேண்டியது இருக்குது. அவங்களுடைய கேள்விகள், அவங்க எப்படிங்க ஆர்டர் பண்ணுறது, எத்தனை பாக்கெட்டு எவ்வளோங்க அப்படின்றதெல்லாம் கேட்கறதுக்குலாம் நம்ம பதில் தர வேண்டியது இருக்குது. அப்போ ஒருத்தர்கிட்டயே நம்ம பேசுறதுக்கு இவ்வளோ நேரம் எடுத்துக்கின்றப்ப ஒரு நாளைக்கு இவ்வளோ மெசேஜ் வர்றப்ப நம்மளால எப்படி உடனுக்குடனே பதில் தர முடியும்? அதனால தயவு செஞ்சு இதை கொஞ்சம் புரிஞ்சுக்கணும்னு நான் பணிவன்புடன் கேட்டுக்கிறேன், ரெக்யூஸ்டாக கேட்டுக்கிறேன். அதனால தான் நான் முன்னாடியே சொல்கிறேன், ஐயா பண்டிகை காலம் வர்றதுக்கு டைம் இருக்கிறப்ப முன்னாடியே நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. அந்த கடைசி நேரத்தில் நீங்கள் பத்து பாக்கெட்டு இருபது பாக்கெட்டு முப்பது பாக்கெட்டுன்னு கேட்குறப்ப தயார் பண்ணி வச்சது எல்லாமே டக்கு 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 டக்குன்னு எல்லாருக்கும் கொடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு போயிடுது. அதுக்கப்புறம் ஆர்டர் பண்ணுறவங்க அப்புறம் வெயிட் பண்ணி வாங்குற மாதிரி ஆயிடுது. என்னப்பா எனக்கு இந்த நல்ல நாளில் இந்த நல்ல டைமில் எனக்கு கிடைக்காம போயிடுச்சுன்னா அது அவங்களுக்கு ஒரு மனசு கஷ்டமாக சங்கடமாக இருக்குது. அதனால தான் நான் இவ்வளோ தூரம் இதை விளக்கி சொல்கிறேன், சரிங்களா? அதனால் உங்கள் ஆள் மனதில் வாங்கணும்னு தோங்கி தோணிடுச்சுன்னா வாங்கிருங்க. அப்புறம் நீங்கள் வாங்குங்கன்னு நான் சொல்லவே மாட்டேன். ஆட்டோமேட்டிக்காக நீங்களே வந்து கேட்பீங்க. அப்படிப்பட்ட மாற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க லைஃப்பில், சரிங்களா? ஆகவே முன்னாடியே ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க ஐயா. இப்போ நம்ம கும்பராசிக்காரர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த வருடம் வரக்கூடிய புத்தாண்டுல குறிப்பா குடும்ப வாழ்க்கையில திருமணமாகி இருக்கக்கூடிய நபர்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு கணிப்புகள் என்னன்றதை இப்ப நான் சொல்றேன். கும்பராசிக்கார நண்பர்களே, ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன் பல பதிவு பதிவுகளில் சனி பகவானுடைய தாக்கத்துல நீங்க கடந்த பல வருடங்களா பட்ட கஷ்டங்கள் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. இதை நான் விலக்கி விலக்கி திரும்ப திரும்ப சொல்ல விரும்பல. ஏன்னா ஏற்கனவே மனதுல பயங்கரமா நீங்க மனதளவுல புண்பட்டு இன்னைக்கு உட்காந்துட்டு இருக்கீங்க. சும்மா நானும் வந்து ஐயோ அப்படி நடந்துருச்சு இப்படி நடந்துருச்சுன்னு சொல்ல சொல்ல இன்னுமே நீங்க மன அழுத்தத்திற்கு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால நான் அப்படியே உங்க கஷ்டத்தை ஸ்கிப் பண்ணிடுறேன், சரிங்களா? நீங்கள் பட்ட கஷ்டங்கள், வேதனைகள், சோதனைகள் இவை அனைத்தின் கஸ் அது அந்த கடந்து வந்த பாதையினுடைய கஷ்டத்தை நான் புரிஞ்சுக்கிறேன் முழுமையா. ஏன்னா இந்த ராசிக்காரருடைய ஜாதகங்கள் கடந்த பல வருடங்களா நம்ம பார்க்குறப்ப நமக்கே நிறைய மன வருத்தங்கள் ஏற்பட்டது, மன கஷ்டங்கள் ஏற்பட்டது. அப்படிப்பட்ட சோதனைகளை தாண்டி தாண்டி பல பிரச்சனைகளையும் சண்டைகளையும் பிரிவுகளையும் உறவுகளின் பிரிவுகளையும் தனிமையையும் அவ்வளோ விஷயத்தையும் பார்த்துட்டீங்க. ஆனா இப்ப சனி பகவானுடைய தாக்கத்திலிருந்து வெளியே வந்துட்டோம் அப்படின்னு நம்ம சொன்னாலும் பட்ட கஷ்டத்திலிருந்து, பட்ட வேதனைகளிலிருந்து, பட்ட மன வருத்தத்திலிருந்து வெளியே வந்துட்டோமான்னு கேட்டோம்னா இல்லை. அப்ப அந்த நிலையில இன்னுமே மாட்டி சிக்கி தவித்து கொண்டிருக்கிறார்கள் கும்பராசிக்காரங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு இனி வரக்கூடிய புத்தாண்டு நல்லபடியா அமைஞ்சே ஆகணும். பாருங்க, அமையணும்னு எதிர்பார்ப்பதெல்லாம் இல்லை, அமைஞ்சே ஆகணும். ஏன்னா விழுந்தவர்கள் எழுந்து நின்றே ஆக வேண்டும். இல்லைன்னா பின்னாடி வரவங்க மிதிச்சுட்டு போயிடுவாங்க. இதுதான் உண்மை. அப்ப கும்பராசிக்காரங்க தடுமாறி விழுந்துட்டீங்க, ஆனா இப்ப நீங்க எழுந்து நிக்கணும். தட்டு தடுமாறியாவது எந்திரிச்சு நின்னுறணும். அது குறிப்பா நான் திரும்பவும் சொல்றேன், திருமணமான குடும்ப வாழ்க்கையில உள்ள கும்பராசிக்காரங்க ப நீங்க பல பிரச்சனைகளை தாண்டி வந்துட்டீங்க. இங்க குறிப்பா கணவன் மனைவிக்குள்ள இருந்த சண்டைகள்லாம் நான் சொல்லணும்னு அவசியமே இல்லை. உங்களுக்கு தெரியும். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்கள் ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும், குறிப்பா ஏன் நான் திருமணமானவர்களுக்கு நான் சொன்னேன்னா, நம்மளுடைய சேனல்ல நிறைய எனக்கு தெரிஞ்சு நைன்டி பர்சன்டேஜ் பார்க்கக்கூடிய பார்வையாளர்கள் யாருன்னா குடும்ப வாழ்க்கையில உள்ள குடும்பத்தின் மீது அக்கறை கொண்ட ஒரு குடும்ப தலைவனோ தலைவியோ தான் இந்த பதிவுகளை பார்க்கறாங்க. நம்ம நம்மளுடைய பதிவுகள் பெரும்பாலும் பார்க்குறவங்க இந்த கேட்டகரியில இருக்கிறவங்க தான். அப்ப அவர்களுக்கான முன்னேற்றத்திற்கான நல்லதை தருவதற்கான ஒரு தனியா ஒரு பதிவு கொடுக்கணும்னு நான் நினைச்சேன். அதனாலதான் இந்த பதிவை நான் கொடுக்குறேன். கும்பராசியில் பிறந்தவர்கள் முதல்ல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கிரகநிலைகள் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம இதற்கான விஷயங்களை பார்ப்போம். கும்பராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு கிரகங்கள் கொடுக்கக்கூடிய முதல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்த முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கணும். என்னன்னா இந்த வயிறு தொடர்பான பிரச்சனை.
ஐயா, ஏற்கனவே உங்களுக்கு சரியான தூக்கமின்மை, சரியான டைமுக்கு சாப்பிடாம இருந்தது, உங்க உடம்பு மேல நீங்களே அக்கறை இல்லாம இருந்தது, இதனால அந்த ஷோல்டர்ல வரக்கூடிய பெயின் ஆகட்டும், வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாகட்டும், இதை எல்லாத்தையுமே நீங்க பார்த்துட்டு தான் இருந்திருக்கீங்க. நீ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் அது தொடராம இருக்கிறதுக்கு நீங்கள் அதற்கான சில உடற்பயிற்சிகளையோ, சரியான நேரத்திற்கு உணவுகளை எடுத்துக்கொள்வது, சத்தான உணவுகளை எடுத்துக்கொள்வது, எதிர்ப்பு சக்தி உள்ள உணவுகளை எடுத்துக்கொள்வது மிக மிக அவசியம். குடும்ப வாழ்க்கையில் உள்ள கும்பராசிக்காரர்கள் இதை கண்டிப்பா நீங்க மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க நல்லா இருந்தாதான் குடும்பத்தை நல்லபடியா வச்சுக்க முடியும். இங்க நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, நிறைய பேர் தவறா கால்குலேஷன் பண்றாங்க. எப்படின்னா, மாடா உழைக்கணும், நம்ம நைட்டு பகல் பாராம நம்ம உழைக்கணும், நம்மளுக்கு ரெஸ்ட் இல்லாம வேலை செய்யணும், அப்பதான் குடும்பத்தை நல்ல நிலைமை கொண்டு வரணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. கிடையாது. குடும்பத்திற்கு தூணாக இருப்பவரே நீங்க தான். நீங்க உங்க உடம்புக்கு ரெஸ்ட் கொடுக்கணும், சரியான உணவுகளை நீங்க எடுத்துக்கணும். முதல்ல உங்க உடம்ப நீங்க பராமரிச்சீங்கன்னா தான் குடும்பத்தில் உள்ள அனைவரது ஆரோக்கியத்தையும் நீங்கள் சிறப்பாக பார்த்து கொள்ள முடியும். அடிப்படை அஸ்திவாரம் ஸ்ட்ராங்கா இருந்தாதான் அதற்கு மேல் கட்டக்கூடிய கட்டிடங்கள் பல வருடங்கள் ஸ்ட்ராங்கா நிற்கும். இதுதான் வாழ்க்கைக்கான அடிப்படை தத்துவமே. கும்பராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு முதல்ல உங்களை நீங்க கவனிக்கணும். நீங்க மற்றவங்களை கணிக்க கவனிக்கிறதுன்றது அடுத்த விஷயம். முதல்ல நீங்க உங்களை கவனிக்கணும், உங்ககிட்ட உள்ள சில குறைபாடுகளை சரி பண்ணிக்கணும், உங்களை நீங்க முதல்ல மாத்திக்கணும். அப்பதான் உங்களை சுற்றி உள்ள நபர்களை உங்களால சரியா பார்க்க முடியும். ஆனா கடந்த வருடங்களில் நடந்த பல பிரச்சனைகள் என்னன்னா, உங்களை தான் ஏமாத்திருப்பாங்க, உங்களை தான் வந்து காலவாரி விட்டுருப்பாங்க, உங்களை தான் சரியான நேரத்துல கெட்ட பேரை உருவாக்கி விட்டுருப்பாங்க. இதையெல்லாம் பார்த்தவர்களாக தான் கும்பராசிக்காரங்க இருக்காங்க. தொழிலே இல்லாம இருந்தவங்களுக்கு வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தொழில் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். நல்லா அண்டர்லைன் பண்ணிக்கோங்க அந்த வார்த்தையை, வாய்ப்புகள். ஐயா, கையிலேயே வந்து எதுவும் கிடைக்காது, அதையும் நான் தெளிவா சொல்லிடுறேன். வாய்ப்புகள் கிடைக்கும். இப்ப இதுல கவனிக்க வேண்டிய சில விஷயமும் இருக்கு. சரி, வாய்ப்புகள் கிடைக்குதுன்னு இப்ப நான் சொல்லிட்டேன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆரம்பம் ஆயிரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆரம்பமாகி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் மாசம் வரும் பாருங்க, அடுத்த வருஷம். அப்ப வந்து சில நபர்கள் மனசுல நினைப்பாங்க, என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வாய்ப்புகள் கிடைக்கும்னு சொன்னாங்க, ஆனா வாய்ப்புகள் எதுவுமே கிடைக்கலையே, இருக்கிற வேலையும் போயிருச்சு, இதே தொல்லையா தானே இருந்துட்டு இருக்கு, அப்புறம் எப்படி இவங்க சொல்றதெல்லாம் நடக்கவே மாட்டேங்குது அப்படின்னு சில நபர்களுக்கு சில சந்தேகங்கள் வரும். அப்ப ஏன் இதை நான் இப்பயே சொல்றேன்னா, ஐயா, ஒவ்வொரு விஷயத்தையும் அணுகக்கூடிய அணுகுமுறைன்னு ஒண்ணு இருக்கு. இப்போ உங்க வாழ்க்கையில உங்களுக்கு கிரகங்கள் ரீதியா இப்படிப்பட்ட ஒரு வேலைக்கான வாய்ப்புகள் வருதுன்னா, அந்த வாய்ப்புகளை நீங்கள் முதல்ல கண்டறியணும். ஐயா, இங்க கண்ணு முன்னாடியே நிறைய பேருக்கு வாழ்க்கைக்கான வாய்ப்புகள் இருந்துட்டு இருக்கு. நான் பொய் சொல்லல, உண்மைதான் சொல்றேன். ஏன் இதை நான் சொல்றேன்னா, இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, நீங்க உங்க லைஃப்ல எப்பயோ ஒரு நபரை பார்த்துருப்பீங்க, அவங்க தான் உங்க வாழ்க்கை துணையா வருவாங்கன்னு அப்ப உங்களுக்கு தெரியாது.
ஆனால் அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு ஏதோ ஒரு நேரத்தில் உணர்த்தி இருக்கும், அவங்க கண்ணில் காட்டியிருக்கும் உங்களை. பட் நம்ம அதுக்கு தெரியாது, நம்ம ஒரு எப்படி சொல்றது, ஒரு இயல்பான மனிதனாக அதை கடந்து போயிருப்போம். ஆனால் பல வருடங்கள் கழித்து திருமணம் ஆனதுக்கு பிறகு பல வருடங்கள் நல்லபடியாக வாழ்ந்துட்டு இருக்கிறப்ப அவங்க யோசிப்பாங்க, இப்படிப்பட்ட ஒரு நல்லபடியான ஒரு உறவு அன்னைக்கே வரும்னு கடவுள் என் கண்ணில் காட்டினாரு அப்படின்னு. ஏன் ஏன் இந்த எக்ஸாம்பிளை நான் சொல்றேன்னா, இந்த அறிகுறிகளை புரிந்து கொள்ளக்கூடிய மனிதர்கள் தான் இங்கே தேவையே, வாழ்க்கைக்கான அறிகுறிகள். ஏன் இதை திரும்ப நான் சொல்றேன், கும்பராசிக்காரர்களுக்கு தனக்கான பாதை என்ன, தனக்கான பிஸ்னஸ் என்ன, நம்ம எந்த பாதையில பயணிக்கணும், நம்மளுக்கான ரூட் என்னன்னு கண்டுபிடிக்கிறதுக்கே அவங்க நிறைய தடுமாறுறாங்க. இதுதான் உண்மை. கும்பராசியில் பிறந்த ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும், ஐயா நீங்க உங்க வாழ்க்கையில சில விஷயங்கள், அது திருமண வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களது தொழில், வேலை, வருமானம் எதுவாக இருந்தாலும் சரி, ஆரம்ப கட்டத்தில் அதை கையில் பிடிக்கிறதுக்காக நீங்கள் போராடுறீங்கன்னா, தலைகீழா நின்னும் அது உங்கள் கையில் கிடைக்கலன்னா அது உங்களுக்கான பாதை அல்ல. தொடர்ந்து தடங்கல்களையும் தாமதங்களையும் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில நீங்கள் யோசிக்கணும், ஏன் அது நம்மை வந்து அடைய தடைகளாக உள்ளது. அப்ப இதை தாண்டி வேற ஏதாவது சில வழிகள் நமக்குன்னு சில முயற்சிகளை நீங்கள் எடுக்கும் பொழுது அதில் தடைகள் வந்தாலும் ரிசல்ட் கரெக்டாக வந்து சேர்ந்துரும். அப்ப அதை நீங்க கண்காணிக்கணும், எது நமக்கான பாதை அப்படின்றத. அப்போ இந்த காலகட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கணவன் மனைவி ஒன்றாக சேர்ந்து வேலையிலையும் தொழிலையும் கவனத்தை செலுத்தக்கூடிய ஒரு காலமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எந்த குடும்பத்தில் இந்த இந்த கும்பராசிக்காரங்க இருக்கிறவங்க இப்ப நான் சொல்ற மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமையாக சேர்ந்து தொழிலுக்கான வேலைக்கான முயற்சிகளை எடுக்க ஆரம்பிக்கிறாங்களோ அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பா எழுந்து நின்றுவாங்க, அடுத்த கட்டத்துக்கு போயிடுவாங்க. இது நடக்கும். ஏன்னா திரும்பவும் சொல்றேன், தொழிலே இல்லாதவர்களுக்கு தொழில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிச்சயமா இருக்கு கும்பராசிக்காரர்கள். அப்ப இருக்குன்றப்ப அதை கிள்ளி எடுக்க போறோமா அள்ளி எடுக்க போறோமான்றது நம்ம கையில தான் இருக்கு. சரிங்களா? எவ்வளவு பிரச்சனை, அதாவது ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் மாறும். பெரிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். சரிங்களா? குறிப்பா அரசு துறையில் இருப்பவர்கள், அரசியல் துறையில் இருக்கும் அரசியல்வாதிகள், இவர்களுக்கு எல்லாமே மிகப்பெரிய ஏற்றத்தை, நல்ல முன்னேற்றத்தையும் வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பார்க்கலாம். வியாபாரத்துல இருந்த பாதிப்புகள் என்னன்றதை இப்ப நீங்க உணர்ந்திருப்பீங்க. வியாபாரம் செய்யக்கூடிய நபர்கள், தொழில் செய்யக்கூடிய நபர்கள், கும்பராசியில இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் இப்ப தெரியும், ஐயா யார் உங்களை காலவாரி விட்டா, யார் உங்க பிஸ்னஸை டெவலப் பண்ண விடாம பண்ணது, அல்லது நீங்கள் எடுத்த அவசர முடிவுகளான்ற எல்லா ரிசல்ட்டும் இந்நேரம் உங்க மைண்டுக்கு வந்திருக்கும், உங்க ஆள் மனசுக்கு தெரிஞ்சிருக்கும்.
சரிங்களா? அப்போ உங்கள் வாழ்க்கை உங்கள் வாழ்க்கையில் கிடைத்த கடந்த சில வருடங்களாக வந்த அனுபவங்களே இனி உங்களுக்கான ஆசான். வாக்குஸ்தானத்தில் சனி பகவான் இருப்பதால், திரும்பவும் நான் சொல்றேன், வாக்குஸ்தானத்தில் சனி பகவான் இருப்பதால் நீங்கள் யோசித்து பேச வேண்டும். சரிங்களா? யாருக்கிட்டையும் அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்டுறாதீங்க. கோபம் வேண்டவே வேண்டாம், போதும். கும்பராசிக்காரர்களுக்கு கோபம் போதும், வந்த வரைக்கும் போதும். இந்த கோபத்தினால என்ன நடந்ததுன்றதை நான் சொல்ல மாட்டேன், உங்களுக்கே தெரியும். கட்டுக்கடங்காத கோபத்தை கடந்த வருடங்களில் உங்களுக்கு ஏற்படுத்தியிருப்பாங்க. கத்திருப்பீங்க, பேசியிருப்பீங்க, வாயில சில வார்த்தைகள்லாம் வராத வார்த்தைகள்லாம் வந்திருக்கும். உங்களை கெட்டவங்கன்னு ப்ரொஜெக்ட் பண்ணியிருப்பாங்க. சூழ்நிலைகள் உங்களை அப்படி காட்டியிருக்கும், காட்ட வச்சிருப்பாங்க சில நபர்கள். இனி அதுக்கு நீங்க இடம் தரக்கூடாது அப்படின்னா, இனி நீங்கள் இந்த வாக்குஸ்தானத்தில் சனி இருப்பதால நீங்கள் கவனித்து பேச வேண்டும், அமைதி கொள்ள வேண்டும். ஐயா, அமைதிதான் உங்களுடைய அளவற்ற ஆயுதமாக இருக்கணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சைலண்டா இருந்து சக்சஸை பார்க்கணும். என்ன யோசிக்கிறோம் அப்படின்றத நீங்க தெரிஞ்சு யோசிக்கணும். ஏன்னா ஏதாவது ஒரு யோசனை இருந்துகிட்டே தான் இருக்கு, ஏதோ ஒரு யோசனை இருந்துகிட்டே தான் இருக்கு. கும்பராசிக்காரங்களுக்கு என்ன யோசனை இல்லை? தூங்குறப்பையும் ஏதோ ஒரு சிந்தனை, தூக்கத்திலையும் சிந்தனை, எழுந்ததுக்கு அப்புறமும் சிந்தனை. அந்த அந்த சிந்தனைகள் அளவுக்கு அதிகமாக போறப்ப அது குழப்பமா மாறுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கும்பராசிக்காரர்கள் குடும்ப விஷயத்துல நல்லா தெரிஞ்சுக்கோங்க. குடும்ப விஷயத்துல யார் ஒருவர் கும்பராசிக்காரங்க இறங்கி போறாங்களோ, விட்டு கொடுத்து போறாங்களோ, சூப்பரா இருப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விட்டு கொடுத்து போகணும், இறங்கி போகணும். இதுதான். அங்க நீங்க கௌரவம் பார்த்துக்கிட்டு, ஈகோ பார்த்துக்கிட்டு, கோவத்தை காட்டிக்கிட்டு, நீ என்ன சொல்லி நான் என்ன கேட்கறது, நான் சொல்றதான் இங்க கேட்கணும் அப்படின்ற மாதிரிலாம் குடும்ப வாழ்க்கையில் உள்ள கும்பராசிக்காரங்க இனியும் கோவத்தை காட்டிட்டு, வீம்பையும் காட்டிட்டு, சண்டை போட்டுட்டு, பிரச்சனை பண்ணிட்டு, வாக்குவாதம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இன்னுமே இந்த தொடரும் இந்த ப்ராப்ளம். ஐயா, இந்த வாழ்க்கை மேடு பள்ளமான வாழ்க்கை தான், யாருக்கும் சீராக இருப்பதில்லை. எங்க பிரேக் போடணுமோ அங்கே பிரேக் போட்டு மெதுவாக போய் தான் ஆகணும். எங்கே கொஞ்சம் வேகம் எடுக்கணுமோ அங்கே வேகத்தை எடுத்து தான் ஆகணும். இங்கே சீராக ஒரே மாதிரி லைஃப் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா இல்லை. அப்படி எதிர்பார்ப்பதே தவறு, அது ஒரு முட்டாள்தனம். அப்போ எங்கெங்க நீங்கள் அமைதியாகணுமோ அங்கங்கே அமைதியாகணும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல தான் மாற்றங்கள் நிறைய இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கும்பராசிக்காரங்கனாவே குடும்பத்திற்கான நபர்கள் தான். அங்க ஏற்பட்ட மாற்றங்கள் தான் இத்தனை வருஷம் உங்களை ஆட்டி படைச்சிட்டு இருக்கு. ஆமாவா இல்லையா? நீங்களே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. குடும்பத்தில் ஏற்பட்ட மாற்றங்களே கும்பராசிக்காரர்களை இந்த சனி பகவான் தாக்கத்துல பல வருடங்களாக உங்களை மன அழுத்தத்திற்கு கொண்டு சென்றுள்ளது. இது உண்மையா இல்லையா என்பதை நீங்களே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ராசிநாதன் சனி பகவான் உங்கள் ராசிக்கு தனஸ்தானத்தில் வருகிறார். அதனால வரக்கூடிய இந்த வருடம் நல்ல தொழில் கிடைக்கும். நான் திரும்பவும் சொல்றேன், பணப்புழக்கம் அதிகரிக்கும். நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த பேச்சை நீங்க நம்புங்க, நீங்க நம்புங்க முதல்ல. கண்டிப்பா நம்மளுக்கு வேலை கிடைச்சிரும்பா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் நல்லா சம்பாதிக்க போறேன்ப்பான்னு நீங்க ஆழமா நம்பி அந்த அந்த வார்த்தையை உங்க ஆழ் மனதுல பதிய வைங்க முதல்ல. ஐயா இங்க நிறைய பேர் எனக்கு எதுவும் நடக்கலை, எனக்கு எதுவும் வராது, எனக்கு எதுவும் சரியா வராதுன்னு அவங்கள அவங்களே டிமோட்டிவேட் பண்ணி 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 அந்த நெகட்டிவ் அதிர்வலைகளை அவங்களே கேட்டு வாங்கிக்கிறாங்க இந்த பிரபஞ்சத்திடம். அதனாலதான் அவங்க அடுத்த கட்டம் போக முடியாம தடுமாறிட்டு இருக்காங்க. அந்த தவறு நீங்க இனிமே பண்ணவே பண்ணாதீங்க, தயவு செஞ்சு பண்ணாதீங்க. சிம்ம கும்பராசிக்கார நண்பர்களை தயவு செஞ்சு நெகட்டிவா தயவு செஞ்சு பேசாதீங்க. சனி பகவான் தான் உங்களுக்கு ராசிநாதன். நீங்க என்ன நெகட்டிவா பேசுறீங்களோ அது நடக்குங்க. நீங்க என்ன வேணாலும், நீங்க நான் சொல்றது பொய்ன்னு நினைச்சிட்டாலும் பரவாயில்ல, உங்க லைஃப்பை நீங்க ரீவைண்ட் பண்ணி பாருங்க. கும்பராசிக்காரங்க எது நெகட்டிவா பேசினாலும் அது நடக்கும். தயவு செஞ்சு பேசாதீங்க. நல்லது சொல்லுங்க. நல்லது நடக்கிறதுக்கு நான் நல்லது பேசினா நல்லது நடக்க மாட்டேங்குதுங்க அப்படின்னு சொல்றீங்களா அப்படின்னு நீங்க சொல்ற மாதிரி இருந்தா நல்லது நடக்க டைம் ஆகுங்க. இதுதாங்க உண்மை. கெட்டது உடனே, கெட்ட பேர் உடனே வாங்கிடலாங்க, நல்ல பேர் வாங்க டைம் ஆகுங்க. அந்த பொறுமை இருப்பவன் அந்த நல்லதை அடைவான். இங்க உடனே கிடைக்கணும், உடனே மாற்றம் வரணும், உடனே எனக்கு வந்து எல்லாமே கிடைச்சிடணும்னு நினைக்கிறவங்களுக்கு எதுவுமே கிடைக்காதுங்க. இதுதான் உண்மை. பிரபஞ்சத்தினுடைய நீதி இதுதான். எவன் ஒருவன் பொறுத்திருந்து அமைதியாக இருந்து தனக்கான நேரம் வரப்ப தனக்கான திறமையை காட்டி அதுவரை பணிவுடன் உள்ளானோ அவன் மிகப்பெரிய நிலையை அடைவான். இதெல்லாம் இல்லாம எனக்கு அது நடக்கல, அது இல்லை, அது சரியில்லை, இது சரியில்லைன்னு புலம்புறவங்க தான் அங்கே நிறைய பேர். அதனால தான் ஒவ்வொரு பதிவுலையும் சொல்றேன், ஐயா நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு அப்படின்னு. இங்கே நம்ம ரா நம்மளுடைய சுயஜாதகத்தை பார்த்துக்கிட்டு தசாபுத்தி பலன்களை மட்டும் பார்த்துக்கிட்டு அதில் வரக்கூடிய குறைபாடுகளுக்காக நம்ம பரிகாரங்கள் வழிபாடுகள் மட்டும் பண்ணிட்டு இருந்தால் போதாது. அதையும் தெரிஞ்சுக்கணும் தான், இதையும் தெரிஞ்சுக்கணும் தான். அப்பதான் ஒரு மனிதனுடைய முழுமையான வாழ்க்கையை அந்த மனிதனை சரியாக கையில் பிடிக்க முடியும். கடவுள் கொடுத்த இந்த ஒரு வாழ்க்கையை அவ்வளவு சாதாரணமாக நம்ம நினைச்சிற மாதிரி மாத்திர முடியாது. அதற்கான அனைத்து விஷயங்களும் அனைத்து தகவல்களும் ஒரு மனிதனை தேடி வந்து அடையுதுனாவே அவன் அடுத்த கட்டத்திற்கு செல்லப் போகிறான் என்றுதான் அர்த்தம். சரிங்களா? ஆகையால இந்த கும்பராசியில் பிறந்தவர்கள் ஐயா, இந்த கொஞ்சம் டைம் அதிகமாக நம்ம பேசிகிட்டு இருக்கிற மீனு நீங்கள் எதுக்குப்பா இவ்வளோ நேரம் இந்த வீடியோ உட்காந்து பார்க்கணும்னு நினச்சிடாதீங்க. நான் இப்பயும் சொல்கிறேன், யார் யாரெல்லாம் பாதியிலே ஸ்கிப் பண்ணிட்டு போகிறாங்களோ, யார் யாரெல்லாம் இந்த என்ன இதுக்கு என்ன இந்த இவ்வளோ நேரம் உட்காந்துட்டு எதுக்கு இவர் பேசிகிட்டு இருக்கிற அப்படின்ட்டு போகிறாங்களோ அவங்கள் அலட்சியமாக செல்கிறார்கள் என்று அர்த்தம். அந்த பக்கம் போய் ரீல்ஸ் மணிக்கணக்காக பார்ப்பாங்க, கேம்ஸ் விளாண்டுட்டு இருப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸோட ஃபோன் பண்ணி மணிக்கணக்காக ஃபோன் பேசிகிட்டு இருப்பாங்க. அது சல்லி பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை, எந்த மாற்றத்தையும் அது ஒன்றும் கொடுக்க போகிறதில்ல. ஆனால் நாம் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த வார்த்தைகள் உங்கள் ஆழ் மனதில் பதியக்கூடிய வார்த்தைகள். உங்கள் மனசாட்சியினுடைய குரலாக தான் இப்போ இது ஒவ்வொரு வார்த்தைகளும் ஒலிச்சிட்டு இருக்கு. இதை யார் ஒருவர் இதற்கான இடத்தை தருகிறார்களோ, இதற்கான முக்கியத்துவத்தை கொடுக்கிறார்களோ, இது அவர்களுக்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்கும், ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஆறாம் இடத்தில் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் மாதம் வந்து குரு பகவான் ஆறாம் இடத்திற்கு வருவார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா பண விஷயத்தில் கவனமாக இருக்கும். இதை நான் முன்னாடியே உங்களுக்கு சொல்லிடுறேன், சரிங்களா? பெரிய பாதிப்பெல்லாம் எதுவும் வராது, பயப்படணும்னு அவசியம் இல்லை. முதல்ல கும்பராசிக்காரங்க இப்படி யாராவது ஒருத்தர் சொல்கிறாங்கன்னா நெகட்டிவாக அந்த மனசில் தேவையில்லாத பயத்தை நீங்கள் முதல்ல ஒழிங்க. உங்களுக்கு பயந்தாங்க பிரச்சனையே. அது அது சம்பந்தம் இல்லாத பயம், தேவையில்லாத பயம், இவங்களா ஒன்று உருவாக்கிக்கிறாங்க. ஐயோ இப்படி நடக்குமோ, அப்படி நடக்குமோ, இந்த மாதிரி நடந்துருமோ, அந்த மாதிரி நடந்துருமோன்னுட்டு அது உங்களை மேலும் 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 வீக் ஆகிக்கிட்டே போயிருங்க. அதை பண்ணாதீங்க தயவு செஞ்சு. திருமணம் ஆகாதவர்களுக்கு ஒன்று இந்த வருஷம் வர வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆரம்பிக்கிறப்பயே நடந்துரும். அப்படி இல்லைன்னா அக்டோபர் மாதம் இல்லை நவம்பர் மாதம் வரைக்குமே டைம் எடுத்து அதுக்கப்புறம் அந்த திருமணம் கைகூடி வரும். ஆனால் கண்டிப்பாக திருமணம் உறுதியாக நடக்கும், சரிங்களா? ஏழாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறது பகை பெற்றிருப்பதால உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் சிறு சிறு கருத்து வேற்றுமைகள் வேற்றுமைகள் உருவாகும், சரிங்களா? கருத்து வேறுபாடுகள் இருக்கும். அதனால தான் நான் இந்த பதிவு உங்களுக்குன்னு தனியாக கொடுத்தேன். தயவு செஞ்சு சண்டை போடாமல் ஒற்றுமையாக நீங்கள் சண்டை போட்டு பிரிஞ்சு இங்கே யாருக்கும் நஷ்டம் கிடையாது, உங்களுக்கு தான் நஷ்டம். மற்றவங்க பார்த்து சிரிப்பாங்க, இதை தாப்பா எதிர்பார்த்தேன்னு நினைப்பாங்க, அதை பார்த்து ஒரு அல்ப சந்தோஷப்படுவாங்க. கணவன் மனைவி பிரிவில் அதை பார்த்து கைகொட்டி சிரிக்கிறவங்க சொந்த பந்தங்கள்லேயே இருக்காங்க, ஏன் வீடுகள்லேயே இப்போ இருக்காங்க, அவங்கவுங்க சொந்த வீட்டிலேயே கூட இருக்கிறாங்க. அப்போ இங்கே நடைமுறையில் எது சாத்தியமோ அதை நம்புங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை கரெக்டாக சரியாக நல்லபடியாக அமைச்சுக்கோங்க. வீடியோ பார்த்தவர்கள் அனைவருக்குமே வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருளால், பிரபஞ்சத்தினுடைய அருளால் இனி நீங்கள் தொட்டவை யாவும் வெற்றியாக அமையும். நல்லது இனி உங்களை தேடி வரும். கிரக நிலைகள் கெட்ட பலன்களை கூட கொடுக்கட்டும், ஆனால் ஒரு மனிதனா மதியால் வென்று விதியை மாற்றுங்கள். இனியாவும் நல்லதே நடக்கட்டும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற நண்பர்களே, நன்றி, வணக்கம்.